17 போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க விஜய். என்ன அது சம்மந்தமாக தான் நேற்று டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் எல்லாத்துலேயும் பேசியிருக்காரு. இதுக்கு முன்னாடி இப்போ கல்யாண மண்டபம் தான், ஏன்னா வீடு வீடாக போகலை, எல்லாத்தையும் கல்யாண மண்டபத்துக்கு வர சொல்லி அதில் பார்த்து பணம் கொடுக்குறாரா இல்லையா. திருச்சியிலேருந்து ஹெலிகாப்டரில் கரூர், அங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி அந்த மீட்டிங் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணுற மாதிரி தெரியுது. இப்போ ஹெலிகாப்டர் வாங்க போகிறாரா? ஸோ இப்போ கரூருக்கு வர்றப்ப ஹெலிகாப்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ இனிமேல் பிரச்சாரத்துக்கும் ஹெலிகாப்டராக தான் இருக்கும். அதிமுக மாவட்ட செயலாளர் அவர் உதவியை கேட்டிருக்கிறாங்க, இதை அவர் பண்ணி கொடுங்க, கல்யாண மண்டபத்தை ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்கன்ட்டு கேட்டிருக்கிறாங்க.
சார்ந்தவர். ஓ.
பட் என்ன கல்யாண மண்டபம் ஃபிக்ஸ் ஆகலை. விஜயபாஸ்கர் என்ன பண்ணுறாருன்னு தெரில. விஜய்க்கு உதவி செய்யும் விஜயபாஸ்கர் ஒரு அளவுக்கு மேலே பிஜேபி அப்படியே பயன்படுத்திட்டு கழட்டி விட முடியாதுல்ல. உங்களை மாதிரி பல பேரை பார்த்துருக்கோம் பிஜேபி. சார் ஒன்றும் இல்லை சார், திமுக ரொம்ப டார்ச்சர் பண்ணுது, எனக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லி இப்போ என்ன பண்ணிட்டீங்க, உங்களுக்கு தேவையான சில விஷயங்களை வாங்கிக்கிட்டீங்க, முடிச்சுக்கிட்டீங்க. பட் நீங்கள் கூட்டணின்னு வர்றப்ப நீங்கள் கழட்டி விடுற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னு வச்சுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நெருக்கடி தானே. இடைக்கால தீர்ப்பு மாதிரி இடைக்காலமாக ஒரு இது கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிருக்கு. யாருக்கு? விஜய்க்கு. அவ்வளோதான். நீங்கள் அடுத்தடுத்த விஷயங்கள் இப்போ ஒரு ஒரு டீமே பேச ஆரம்பிச்சிருச்சு. அதிமுக, தவெக எல்லாம் ஒன்றாக போகிறாங்க, பிஜேபி எல்லாம் சேர்ந்து ஒரு கமிட்டி ஆட்டோமேட்டிக்காக அந்த எலெக்ஷன் 2026 இந்த டீம் தான் நிற்க போகுதுன்னே அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்களே.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் அக்கீம். வணக்கம்.
கரூருக்கு விரைகிறார் விஜய் என்கிற தகவல் தற்போது வந்து கொண்டிருக்கின்றன. அனுமதி கேட்டிருப்பதாகவும் ஒரு தனியார் மண்டபத்திலே அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தாரை சந்தித்து நிவாரணம் வழங்க இருப்பதாகவும் நமக்கு தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. நேரம் மற்றும் தேதி ஆகியவை இன்னும் உறுதி செய்யப்படாத நிலையிலே தற்போது இந்த தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. எப்போது அவர் சந்திக்கிறார், என்ன மாதிரி பிளான் பண்றாரு?
இல்லை 17 போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க விஜய். என்ன அது சம்மந்தமாக தான் நேற்று டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் எல்லாத்துலேயும் பேசியிருக்காரு. பட் ஆதவ அர்ஜுன் இந்த மாதிரி தெரியல அந்த மீட்டிங்கில் அங்கே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. 17 அதுக்கு முன்னாடி இப்போ கல்யாண மண்டபம் தான், ஏன்னா வீடு வீடாக போகலை, எல்லாத்தையும் கல்யாண மண்டபத்துக்கு வர சொல்லி அதில் பார்த்து மனு கொடுத்து அதில் வந்து பணம் கொடுக்குறாரா இல்லையா, இல்லைன்னா அந்த தத்தெடுத்து குடும்பங்களுக்கு மாதம் 5000, இது எல்லாமே அதிகாரப்பூர்வமாக எந்த தகவலும் யாரும் இல்லைன்னு வச்சுங்களேன். இதுதான் மேட்ரு. பட் என்ன கல்யாண மண்டபம் ஃபிக்ஸ் பண்ண முடியல. காரணம் என்னென்னா, இந்த முறை என்ன புதுசாக வித்தியாசமாக சொல்கிறாங்கன்னா, திருச்சி வரைக்கும் தனியார் விமானம், திருச்சியிலேருந்து ஹெலிகாப்டரில் கரூர், கரூரில் சைதன்யா ஸ்கூல் இருக்குது.
ஓ!
அங்கே வந்து சைதன்யா ஸ்கூல்கிட்ட அங்கே ஒரு ஹெலிபேட் இருக்குது. அதுக்காக உட்காந்து பேசி பர்மிஷன் கேட்குறாங்க அப்படிங்கிறாங்க.
ம்ஹ்ம்.
இப்போ இந்த சைதன்யா ஸ்கூல்லேருந்து கல்யாண மண்டபத்துக்கு எந்த கல்யாண மண்டபத்துக்கு போகணும் ஃபிக்ஸ் பண்ண முடியும்? ஏன்னா கொஞ்சம் கூட்டம் இருக்கும்ல, ஒரு 20 நாள் பார்க்கல, என்ன ஒரு கூட்டம் இருக்கும் வரும், என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு ஒரு பெரிய சூழ்நிலையில் தான் ஓடிட்டுருக்கு. பட் இன்றைக்கி கூட நிர்வாகிகள் ஏற்கனவே ஒரு 6லேருந்து 10 பேர் மாவட்ட செயலாளர் கொண்ட கமிட்டி, ஏன்னா நிர்மல்குமாரும் புசி ஆனந்தும் தலைமறைவாக இருந்ததுனால அவங்க பேரை வச்சுருந்தார்ல, திருச்சி, திண்டுக்கல், நாமக்கல் இந்த டீம் எல்லாத்தையும் இன்றைக்கி போயிருக்கிறாங்க. கரூரில் போய் கல்யாண மண்டபத்தை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. யார்கிட்ட கேட்டிருக்காங்கன்னா, எம்ஆர் விஜயபாஸ்கர் இருக்கார்ல, முன்னாள் அமைச்சர், ஆமாம், அதிமுக மாவட்ட செயலாளர், அவருடைய உதவியை கேட்டிருக்கிறாங்க.
முன்னாள் அமைச்சர், கரூர் மாவட்டத்தை சார்ந்தவர்.
இதை அவர் பண்ணி கொடுங்க, கல்யாண மண்டபத்தை ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்கன்ட்டு கேட்டிருக்கிறாங்க.
ஓ!
அந்த வேலை நடந்துட்டு இருக்கு. அதுதான் இந்த முறை என்னென்னா, ஏற்கனவே விஜய் வந்து தனியார் விமானம் ஒன்று வச்சிருக்கிறாரு,
ஓ!
ஒரு விமானம் வச்சுருக்காரு, 43 கோடி ரூபா அது வாங்கினார் அப்படின்னு சொல்லி தகவல். இப்போ ஹெலிகாப்டர் வாங்க போகிறாரா இந்த ஒரு கேள்விக்குறி. என்ன காரணம்னா, ஸோ இப்போ கரூருக்கு வர்றப்ப ஹெலிகாப்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ இனிமேல் பிரச்சாரத்துக்கும் ஹெலிகாப்டராக தான் இருக்கும். ஜெயலலிதா அது மாதிரி பண்ணுவாங்க வழக்கமாக பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி தான் அவரும் பண்ணார்.
கமலஹாசன் கூட அந்த மாரி பண்ணாரு. ம்.
திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா முறை சிட்டியில் இறங்கி பிரச்சாரத்துக்கு வந்தார், திருச்சிக்கு வந்துட்டு போனார்.
ம்.
ஸோ அதே மாதிரி விஜய் வந்து ஹெலிகாப்டர் வந்து துபாயில் பேசியிருக்காரு.
ஓ!
ஒரு வருடத்திற்கு வாடகையாவா இல்லை வந்து சொந்தமாக வாங்க போகிறாரா அப்படிங்கிறது தெரியல. பட்டு அதுக்கான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. இப்போ அப்படி பார்க்குறப்ப என்னென்னா, இந்த பஸ்ஸுங்கிறதுனால தான் நம்மளுக்கு பிரச்சனையாக இருக்குது. ரோட் ஷோங்கிறாங்க, கூட்டம் வருது, நம்ம இது எல்லாமே அவங்களுடைய ட்ராமா.
ம். ம். ம்.
இது நாமக்கல்லேருந்து கரூர் வரைக்கும் நிர்வாகிகள்லாம் வந்துடணும் அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் கொடுத்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் அடிப்படை தான் வர்றாங்க. நீங்கள் கரூர், நீங்கள் நாமக்கல் ஆட்கள்லாம் நாமக்கல்லே நின்றணும், அவ்வளோதான், யாரும் வரக்கூடாதுன்னு சொன்னால் யார் வர போகிறா? வரப்போகிறது தொடர்ந்து வரப்போகிறது இல்லை.
தொடர்ந்து பின்தொடர்ந்து வரமாட்டாங்க. ம்.
ஸோ பட் அதனால் இந்த முறை ஹெலிகாப்டர் வேலை பேசிகிட்டு இருக்காரு தலைவர், அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டார்.
ஓ! ஓ!
என்ன அதனால் 17ஆம் தேதி தான். அதுக்கப்புறம் நீங்கள் தீபாவளி வந்துடும்.
ம்.
18, 19, 20லாம் தீபாவளி.
ம். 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 ம்.
தீபாவளிக்கு அப்புறம்னா ரொம்ப லேட் ஆகிடும்.
ஓ!
அப்படின்னு ஃபீல் பண்றாரு விஜய். அதுக்கு முன்னாடி நம்ம போய் பார்த்துட்டு வந்துடணும்னு சொல்றாரு.
தீபாவளிக்கு முன்னாடியே, இப்போ 20ஆம் தேதி முன்னாடியே பார்த்துட்டு வரணும்.
அதுதான், அதனால 17, அதனால தான் 17.
ஓகே.
இப்போ நீங்கள் 18னா திருப்பி அவருடைய பிடித்த கிழமை ஆயிரும் சனிக்கிழமை.
<laughs> சனி.
சனிக்கிழமை கரூர்ல ஏற்கனவே எந்த கரூர்ல காலை சனிக்கிழமை 27ஆம் தேதி எப்படி காலை வச்சாரோ தெரில, அன்னைக்கு ஒரு பெரிய சம்பவத்தை ஏற்படுத்திட்டு போயிட்டாரு.
ஓ! அந்த அன்னைக்கு நம்ம அவர் பார்த்துருப்பாரு, ராகு காலமா இருக்கு, வேலைக்கு ஆகாது. ம். ஓ!
ஸோ அதனால சனி ஞாயிறுமே தீபாவளியோட பீக் டைம் அது.
ம். ம்.
ஸோ அதனால வெள்ளிக்கிழமைக்கு தான் அதிகம் வாய்ப்பு. பட் என்ன கல்யாண மண்டபம் ஃபிக்ஸ் ஆகலை. விஜயபாஸ்கர் என்ன பண்ணுறாருன்னு தெரில. உதவிக்கு விஜய்க்கு உதவி செய்யும் விஜயபாஸ்கர், அதுதான் இப்போ கண்டென்ட் ஓடிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன்.
ஓஹோ! ஓஹோ! எதனால இவ்வளவு அதிமுக வரிந்து கட்டி வந்து தவெகவுக்கு எப்படி அரேஞ்ச்மெண்ட்ஸுக்கெல்லாம் உதவி பண்றாங்க?
வேற யாரும் இல்லையா ஹக்கீம், வேற யார் இருக்கா?
ம்.
அதாவது யாருக்காவது ஒரு அனுபவம் இருந்திருக்கணும்.
ம்.
ஏற்கனவே கடந்த
இல்ல, அது ஒரு மாற்று கட்சி. அது
நீங்கள் வேற வழி இல்லைல்ல. நீங்கள் அதான் சொல்றேன், எதிரிக்கு எதிரி நண்பனுங்க அங்கே. அங்கே அப்படிதான் நம்ம ஏற்கனவே பலமுறை பேசிட்டோம்.
ஓ!
அங்கே எல்லாம் செந்தில் பாலாஜிக்கு எதிரான ஒரு டீம் அவங்க எல்லாமே. என்ன அப்படிங்கிற பாப்பா தலைவா, நான் நீங்கள் கூப்பிடலன்னா கூட இவர் வருந்து கட்டி இவர் போய் ஹெல்ப் பண்ணுவார்.
ஆ. ஓஹோ!
என்னைக்கு நாள் நம்மளுக்கு பிரயோஜனமாக இருக்கும் தம்பி, நான் வரேன் தம்பின்ட்டு வருவார் எம்ஆர் விஜயபாஸ்கர்.
ம். ம்.
அவர் ஏதோ ட்ரை பண்ணுறாரு, இன்னைக்கு மாலைக்குள் இல்லைன்னா நாளைக்கு.
ம்ஹ்ம்.
பட் ரகசியமாக வச்சுருக்காங்க, எந்த கல்யாண மண்டபம்ங்கிறது கடைசி நேரத்தில் சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்காங்க.
ஓஹோ!
இந்த 17ஆம் தேதிக்கான வாய்ப்பு அதிகம் முக்கியம்.
ஓஹோ! அதிமுகவே இவர்களுக்கு வந்து அசிஸ்டன்ஸ் பண்ணி அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ பண்ணுவாங்கங்கிற மாரி சொல்றீங்க.
ஆமாம், நீங்கள்
இப்போ தீபாவளிக்கு முன்னதாக போவார் என்றும் அந்த தகவல நீங்க சொல்லியிருக்கீங்க. இப்போ அதே போல அடுத்த கட்ட பிரச்சாரத்துக்கும் இன்னும் அவர் வந்து இப்ப 2 வாரம் போஸ்ட்போன் பண்ணியிருந்தாரு. 2 வாரம் கடந்துருச்சு. இப்ப இந்த சனிக்கிழமை வாய்ப்பு இல்ல.
வாய்ப்பு.
தீபாவளிக்கு பிறகு இப்ப அடுத்த சனிக்கிழமை மேபி அவர் ஸ்டார்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்.
ஆமாம்,
அப்போ எந்த மாதிரி பிரச்சாரத்தை சொல்லுவார்? நீங்க சொன்னீங்க இப்ப ஜெயலலிதா பாணி இப்ப கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டாருன்ட்டு.
100%.
இப்ப கடந்த 2016 சட்டமன்ற தேர்தலில் அம்மையார் அவங்க வந்து களத்துல எங்கேயுமே வந்து நடந்தோ அப்படிலாம் வந்து பிரச்சாரம் பண்ணல. ஒரு மேடை போட்டுருவாங்க, மேடைக்கு டாப்ல அவங்க இருப்பாங்க, கீழே மேடைக்கு கீழே ஒரு 20-30 வேட்பாளரை உட்கார வச்சு தான் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க.
நிர்வாகி. ஆமாம்,
அப்படிதான் நம்மளும் பார்த்தோம்.
திருச்சியில இருந்து, திருச்சியில் பக்கத்துல இல்லை ஹெலிபேடு புதுசாக பண்ணாங்க.
ம். ம். பெரிய பெரிய மைதானங்கள்ல தான், பெரிய திடல்கள்ல, இப்ப சென்னையில உதாரணமா தீவு திடல் அந்த மாதிரியான பகுதிகளில் தான் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், கடலில் பண்ணாங்க. திருச்சியில் திருச்சியில் வந்து ஜி கார்னருங்கிற இடத்துல பண்ணார்.
ம், ம், ம். அதுவே விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. அதையும் நீங்க பார்க்கணும். நம்ம அப்போதைய எதிர்க்கட்சி தலைவர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடுமையாக விமர்சனம் பண்ணாரு. இது பாருங்க, நான் ஒரு அருகில் இருக்கக்கூடிய வேட்பாளர் நாங்க பக்கத்து பக்கத்துல நிக்கிறோம், என்ன கட்டி பிடிக்கிறோம். ஆனா அங்க பாருங்க அவங்க டாப்ல இருப்பாங்களாம், இவங்க வந்து அடிமையா வந்து 20-30 பேரை கீழே உட்கார வச்சுட்டு அவ்வளவு பேர் காலில் விழுவாங்க.
உட்கார நின்றுட்டே இருக்கும். அது வந்து உங்களுக்கு அந்த சிஸ்டம் வந்து அதிமுக ஏற்றுக்கிட்ட சிஸ்டம் அது.
நீங்கள் எம்ஜிஆர் காலத்துல இருந்து ஆரம்பித்து ஜெயலலிதா காலத்துலேயும் அந்த சிஸ்டத்தை வந்து அவங்க ஏற்றுக்கிட்டாங்க, அவங்க தொண்டர்கள் ஏற்று.
ம். இல்ல இவங்க கால்ல விழுவாங்க, அந்த இவரு உச்சியில இருப்பாரு அப்படி நம்ம எதிர்பார்க்கல. இப்ப நம்ம இப்படி எப்படி நம்ம வந்து மதுரை மாநாடு மேல அந்த மாதிரி ஒரு பெரிய திடல்ல தான் பண்ணி ஒண்ணு ஒண்ணும் பண்ண போறாருங்கிற மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாமா?
ஆமாம் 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 100%.
ஓஹோ!
இப்போ திருச்சி முடிஞ்சிருச்சு, திருச்சி இல்லைன்னா அதுக்கப்புறம் கரூர் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன்.
ம்.
இன்னும் பெரம்பலூர் இல்லை, இன்னும் பண்ணலை, இன்னும் அது ட்ராப் ஆகிடுச்சு. பெரம்பலூர் இருக்கார். நீங்கள் புதுக்கோட்டை, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இனிமேல் என்ன பண்ணுவார், திருச்சிக்கு வந்துடுவார். ஃப்ளைட்டில் வந்துட்டு திருச்சி டு புதுக்கோட்டை ஹெலிகாப்டர் ஒரு மண்டபத்துக்கு பக்கத்துலேயோ அல்லது ஒரு பெரிய திடலுக்கு பக்கத்துலேயோ இங்கே இறங்கி அங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி அந்த மீட்டிங் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணுற மாதிரி தெரியுது.
ம். இப்போ முன்னாடி பிளான் பண்ணது போல மாவட்டத்துக்கு மாவட்டம் அப்படி போக முடியாது இல்லையா? ஒரு தலைநகர் அந்த மாதிரி ஒரு மெயின் பிளேஸ்ல மட்டும் தானே பேசிட்டு போறோம்.
இப்போ நீங்கள் எடப்பாடி பழனிசாமி எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதி போகிறார், அதுக்கு சிரமம், அது சிரமம் சிரமம்.
அது வேற. அது ரொம்ப கடினம். அது ஆமா.
ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் 6-7 தொகுதி இருக்கும், 10 தொகுதியெல்லாம் இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது.
ம். ம்.
இவர் அப்படி கிடையாது, மாவட்டத்துக்கு ஒரு இடம் தானே.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா திருச்சின்னா திருச்சியில் ஒரு இடம் பண்ணார், ஆமாம் மரகடம் பண்ணார்.
மரக்கடைங்கிற பண்ணாரு.
அதுக்கப்புறம் அப்படி நேராக அரியலூர் போனார்,
இப்ப கரூர்னா கரூர்ல வந்து வேலுச்சாமிபுரத்துல மட்டும் பண்ணாரு. அந்த மாதிரி.
அவ்வளோதான், ஒரு இடம் தான். அதே மாதிரி நாமக்கல் ஒரு இடம், இந்த மாதிரி தான்.
ஓகே. ஆனா கரூர்னா 4 தொகுதிக்கும் எடப்பாடி போவாரு.
ஆமாம், அவர் எல்லா இடத்துக்கும் போவார். ஸோ அதனால விஜய்க்கு ஈஸி, ஃப்ளைட்டும் ஹெலிகாப்டரும் ஈஸி அவருக்கு.
ம். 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 ம்.
ஏன்னா அவருக்கு வந்து ஏன்னா சென்னையிலேருந்து ஹெலிகாப்டரில் வந்து இறங்குறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம், தேவையில்லாத சிக்கல், ரிஸ்க்கு அப்படின்னு வச்சுங்களேன்.
ஓகே. ம். ம். ம்.
ஸோ பட் என்ன ஒரு விஷயம்னா ஹெலிகாப்டர் சாத்தியமா? ஏன்னா இப்போ சீசன் மோசமான சீசன்,
வின்டர் சீசனு தமிழ்நாட்டுல இப்போ பரவலா மழை பெய்யக்கூடிய மாதம் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3மே குரூஷியலான பீரியட் தான்.
மழை, கடுமையான மழைன்னு இருக்கும். ஆமாம், உங்களுக்கு வந்து ஆமாம் மழை. இன்னொன்று இருக்குது, நீங்கள் சாயங்காலத்துக்குள்ளே முடிச்சிடணும். லைட் ஃபெயிலியர்னா ஹெலிகாப்டர் ஆப்ரேட் பண்ண மாட்டாங்க, புரியுதுங்களா?
ம். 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 ம்.
ஒரு 4:30 5 மணிக்குள்ளே முடிச்சிடணும். ஏன்னா ஒரு சீசன், ரெய்னிங் சீசனில் ஒரு இருட்டிடும், 4:30 இருட்டிடும், அது ஒரு ரிஸ்க்கு அது.
ம். 5:30 மணிக்கெல்லாம் வந்து ஆமா, ஆமா.
அதனால் அந்த ஒரு ரிஸ்கெல்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன். இவர் என்ன பண்ண போகிறாரு விஜய் அப்படின்னு தான் தெரிஞ்சு போயிடுது. அதில் என்ன ஒரு விஷயம்னா யாருக்கும் எந்த விஷயமும் தெரியல, என்ன முடிவெடுக்க போகிறாருன்னு.
ம். ம். ம்.
ஏன்னா அன்னைக்கு அருண்ராஜ் கரூருக்கு வந்தவர் எந்த கல்யாண மண்டபத்தை பார்க்கலாம், என்ன பண்ணாங்கிறதான் பார்த்துட்டு போனப்போ அவர் தான் சொன்ன தகவல் தான் ஹெலிகாப்டர் தான் வந்து இறங்க போகிறாரு அப்படின்னு சொல்லி தான் போய் ஒரு தனியார் ஸ்கூலில் ஹெலிபேட் எங்களுக்கு யூஸ் பண்ணிக்க முடியுமாலாம் கேட்டிருக்காங்க.
ஓகே. ம்.
ஸோ இந்த ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு. பட் விஜய் என்ன நினைக்கிறாருங்கிறது ஒன்று இருக்குல்ல.
இப்போ சார், இப்போ ஒரு பக்கம் பிரச்சாரத்துக்கும் ஒரு பிளான் பண்ணணும். அதே சமயம் சிபிஐ நம்ம பலமுறை பேசிட்டோம். சிபிஐ அரசியல் ரீதியான பல நெருக்கடிகள் விஜய்க்கு கொடுக்கும். பிஜேபி வந்து இதை நல்ல ஒரு துருப்புச்சீட்டாக பயன்படுத்தும்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பாக
நான் பல வழக்கறிஞர்கள்ட்ட வந்து இது சம்பந்தமாக நம்ம நேர்காணல நம்ம அதை பண்ணியிருக்கிறோம். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நேரடியாக கைது கூட செய்ய மாட்டாங்க, அப்படிதான் செய்யணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. நீங்க ஒரு முக்கியமான ஒரு இப்போ ஒரு ஷெட்யூல் வச்சிருப்பீங்க. உதாரணமா இப்போ ஒரு இன்னொரு மாநாடோ அல்லது இன்னொரு மாவட்டத்தில் ஒரு பிரச்சாரத்தையோ ஏதோ ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ அக்டோபர் உதாரணத்துக்கு ஒரு 25ஓ இல்லை நவம்பர் 10ஓ ஏதோ ஒரு நாள் ஒன்று வச்சிருப்பீங்க. அந்த அன்னைக்கு உங்களுக்கு வந்து ஆஜராக சொல்லி சிபிஐ ஒரு உத்தரவிடும்.
100%.
சிபிஐ வந்து உங்களுக்கு அந்த சமயத்தில் ஏதாவது சம்மன் அனுப்பி விளக்கம் கேட்கும். அப்போ அந்த சமயத்தில் உங்களுடைய முக்கியமான ஷெட்யூலில் வந்து நீங்கள் அப்போ உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகும் நிச்சயமா.
இல்லை இல்லை
அந்த மாதிரி சமயத்தில் உங்களுக்கு வந்து உங்களுடைய தேர்தல் பிரச்சாரமே முழுக்க வந்து வந்து முடங்கி போகிற விதமாகவும், அடுத்தடுத்து நீதிமன்ற படிகளில் அதிகமாக நீங்கள் ஏறக்கூடிய ஒரு சூழல்லாம் ஏற்படும். இது வரைக்கும் நீங்கள் அப்படிலாம் ஏறினதே கிடையாது அப்படின்ற மாதிரி உளவியலா பல உங்களுக்கு வந்து நெருக்கடிகள் வருன்றாங்கல்ல.
கண்டிப்பாக. ஏன் இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா மதியழகன்ட்ட எஸ்ஐடி வந்து வாக்குமூலம் வாங்கியிருக்கு. என்ன நடந்துச்சு இந்த விஷயங்கள்ல உங்களுடைய பார்ட் என்ன?
ம். ம்.
ஏன்னா அதில் ஒரு A1, அடுத்தது வந்து புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார். ஆக்சுவலாக வந்து அந்த சம்பவம் 27ஆம் தேதி சம்பவத்துக்கு 3 பேர் மட்டும்தான் ஃபஸ்ட்டு எஃப்ஐஆரில் போடப்பட்டது. மதியழகன் மட்டும்தான் அரெஸ்ட்டு, மற்ற 2 பேர் அப்ஸ்கேண்டிங்கு. இதுதான் ஒரு சூழ்நிலை. மதியழகன் அரெஸ்ட் பண்ணி ரிமாண்டில் இருந்தார். அவரை எஸ்ஐடி கஸ்டடி எடுத்து 2 நாள் விசாரித்தாங்க. அவங்க எடுத்த வாக்குமூலத்தையும் இப்போ சிபிஐட்ட கொடுத்துருக்காங்கன்னு வச்சுங்களேன். நேற்று எல்லாத்தையுமே ரெடி பண்ணி செஷன்ஸு, கோர்ட்டு செஷன்ஸு, கரூர் செஷன்ஸில் கொடுத்துட்டாங்க. ஸோ எஸ்ஐடி திருப்பி வர்றப்ப, ஏன்னா எஸ்ஐடி எப்போ வந்து ஆஃபீஸர்ஸ்ட்டை ஹேண்ட் ஓவர் பண்ணுறது ரொம்ப லேட் ஆகிடுங்கிறதுனால ஐஜி அஸ்ரா கர்க் என்ன பண்ணிட்டாரு, இது எல்லாத்தையுமே அப்படியே சீல் வச்சு கொண்டு போய் கோர்ட்டில் ஒப்படைச்சிட்டாங்க.
ம்.
ஸோ இனிமேல் எஸ்ஐடி வந்து நாங்கள் இந்த கேஸை நாங்கள் விசாரிக்கிறோம்னு சொல்லி அந்த பெட்டிஷனை கொடுத்து அந்த டாக்குமெண்ட்டெல்லாம் வாங்க போகுதுன்னு வச்சுங்களேன். பட் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, மதியழகன் சொன்ன சில விஷயங்கள் அதுதான் இதில் சப்ஜெக்ட்.
கஸ்டடியில் இருக்கும்போது அவர் என்ன வாக்குமூலம் கொடுத்தாரு?
அவர் கொடுத்துருக்காரு. அவர்கிட்ட எஸ்ஐடி விசாரிக்குது, உனக்கு என்ன டைமு, நீ இது சம்மந்தமாக பேசுனியா, உன்கிட்ட விஜய் என்ன சொன்னார், இந்த வண்டியில் வந்து எந்த வண்டியில் மாறுறப்ப யார் யார் வண்டியில் இருந்தாங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் முக்கியமான தகவல். அது இது எஸ்ஐடிகிட்ட போய் நிற்கும், புரியுதுங்களா? எஸ்ஐடிட்டேருந்து போய் ஆட்டோமேட்டிக்காக இப்போ போய் சிபிஐட்ட போய் நிற்க போது அது சிபிஐ இதை துருப்பு சீட்டாக வச்சு எப்படி நீங்கள் சொன்ன மாதிரி தான் எப்போனாலும் கூப்பிடும். நீங்கள் வந்து ஒரு அளவுக்கு மேலே பிஜேபி அப்படியே பயன்படுத்திட்டு கழட்டி விட முடியாதுல்ல. உங்களை மாதிரி பல பேரை பார்த்துருக்கோம் பிஜேபி.
சார் ஒன்றும் இல்லை சார், திமுக ரொம்ப டார்ச்சர் பண்ணுது, எனக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லி இப்போ என்ன பண்ணிட்டீங்க, உங்களுக்கு தேவையான சில விஷயங்களை வாங்கிக்கிட்டீங்க, முடிச்சுக்கிட்டீங்க. பட்டு நீங்கள் கூட்டணின்னு வர்றப்ப நீங்கள் கழட்டி விடுற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னு வச்சுங்க. இல்லைங்க, நான் கொள்கை ரீதியான எதிரின்னு நான் சொல்லிட்டேன், அரசியல் ரீதி எதிரி, கொள்கை ரீதியான எதிரி, நான் வர முடியாதுன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு நெருக்கடி தானே.
ம்.
இது சரி இல்லையே, நாங்கள் சொல்லலைங்க, உங்களுடைய நிர்வாகி சொன்னது, நீங்கள் வந்து இது மாதிரி இந்த வார்த்தை சொன்னீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நீங்கள் சொன்ன தகவலின் அடிப்படையில் தான் நாங்கள் சொல்கிறோம். உங்களுக்கு புஸ்ஸி ஆனந்த் சொன்னார், என்கிட்ட சொன்னார் புஸ்ஸி ஆனந்த் அப்படின்னு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு, முக்கியமான பல தகவல்கள் சொல்லியிருக்காருன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாமே மிகப்பெரிய நெருக்கடியாக இருக்கும் யாருக்கு? விஜய்க்கு. அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. விஜய்க்கு இல்லைன்னா என்ன, நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் புஸ்ஸி ஆனந்த் கஸ்டடி எடுத்து விசாரிக்கும்ல சிபிஐ.
ம். அப்ப புஸ்ஸி ஆனந்த் சம்மன் கொடுத்து இப்ப அவரை வந்து விசாரணைக்கு அழைத்தாங்கனாலே ம்.
சரி, சம்மன் கொடுத்து, ஆமாம் சம்மன் கொடுத்து கண்டிப்பாக. நேற்று பார்த்தீங்களா, அவரு ஆள் அப்படியே தாடியெல்லாம் வச்சுட்டு பரிதாபத்தின் ஒரு உச்சத்தில் இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டார் அவர் புஸ்ஸி ஆனந்த்.
ம். ம். ம்.
இத்தனைக்கும் ஒரு அரசியலில் ஒரு எம்எல்ஏவாக இருந்தவர், அவர் எப்படி பயந்து ஓடி ஒளியறதுங்கிறது யாரும் எதிர்பார்க்கல.
ம்.
நீங்கள் நிர்மல்குமார் கூட பார்த்தீங்கன்னா பெரிய
ம். ஆர்எஸ்எஸ் பிஜேபியில இருந்தவர்.
எம்எல்ஏ அவ்வளோ இல்லை, இந்த இப்படி ஓடினவர். நீங்கள் வந்து எம்எல்ஏவாக இருந்தேன்னு சொல்கிற நீங்கள் வந்து பாண்டிச்சேரி எம்எல்ஏவாக இருந்தீங்க, அரசியல் உங்களுக்கு தெரியும், நீங்களும் இப்படி ஓடி ஒளிஞ்சா என்ன அர்த்தம்?
பாண்டிச்சேரி எம்எல்ஏனா கவுன்சிலருக்கு தான், இந்த தமிழ்நாட்டில் உள்ள கவுன்சிலருக்கு தான் ஈடு.
இல்லை அப்படி அட்லீஸ்ட் கவுன்சிலர் இல்லை, அப்படி கவுன்சிலராவது உங்களுக்கு ஒரு கொஞ்சமாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, ஒன்றுமே இல்லாத மாதிரி நீங்கள் ஏன் பயந்துட்டு இருக்கணுன்ற
ம். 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 இப்போ விஜய் இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ விஜய் தப்பிக்கணும் அப்படின்னா இதுல இருந்து அவர் ஒரே வழி சிபிஐ ரிவோக் பண்ணி ஒரு பெட்டிஷன் போடணும் சுப்ரீம் கோர்ட்ல அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுது.
100%.
அப்படி அவர் வந்து போடணும் முதல்ல. அந்த போடுறதுக்கு முதல்ல விஜய் கட்ஸ் வருமா? இப்போ அவர் நீதி வெல்லும்னு சொல்லிட்டாரு ஒண்ணு. சிபிஐக்கு போயிடுச்சு. அப்படி சிபிஐக்கு போனா முழுக்க முழுக்க பாஜகவுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்து அரசியல் ரீதியா வந்து நெருக்கடி வந்துடும் அப்படிங்கிற ஒரு கருத்து.
இல்லை, அவருக்கு பெரிய நெருக்கடி இது சிபிஐன்னுங்கிறது அவருக்கு பெரிய நெருக்கடி.
ம். ம்.
காரணம் என்னன்னா, இவரும் சிபிஐ விமர்சனம் பண்ணிட்டாரு, அடுத்த கட்டமாக ஆதவ அர்ஜுனும் பார்த்தீங்கன்னா சிபிஐ கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
ம். கடுமையா விமர்சனம் பண்ண.
ஸோ இவருக்கு பெரிய நெருக்கடி தான். பட் ரிவோக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. ரிவோக் பண்ணீங்கன்னா பிஜேபியை சேலஞ்ச் பண்ணுற மாதிரி தானே அது.
ம். ம். ஆமா. நிச்சயமா. ஆமா. அதான் கேட்க வந்தேன்.
அது பிஜேபி சேலஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குது. நீங்கள் அதெல்லாம் மாற்றம் இல்லை, அந்த தைரியம்லாம் 100% கிடையாது அவருக்கு.
ம். ம்.
புரியுதுங்களா? இவர் வந்து இப்போது இது எனக்கு தெரிஞ்சு இடைக்கால உத்தரவு மாதிரி, இடைக்கால தீர்ப்பு மாதிரி, இடைக்காலமாக ஒரு இது கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிருக்கு. யாருக்கு? விஜய்க்கு. அவ்வளோதான். நீங்கள் அடுத்தடுத்த விஷயங்கள் இப்போ ஒரு ஒரு டீமே பேச ஆரம்பிச்சிருச்சு. அதிமுக, தவெக எல்லாம் ஒன்றாக போகிறாங்க, பிஜேபி எல்லாம் சேர்ந்து ஒரு கமிட்டி ஆட்டோமேட்டிக்காக இந்த எலெக்ஷன் 2026 இந்த டீம் தான் நிற்க போகுதுன்னே அவன் பேச ஆரம்பிச்சிட்டாங்களே. பட் விஜய் எந்த மாதிரி பதில் சொல்ல போறாருன்னு தெரியலையே. அவருக்கு பெரிய நெருக்கடி தானே. நீங்கள் இன்னைக்கு பரவாயில்லைங்க, கரூருக்கு வர்றப்ப பேசல பரவாயில்ல, நீங்கள் அடுத்த கூட்டம் போகிறப்ப பேசி தானே அவனை பதில் சொல்லி ஆகணும். ஏன் சிபிஐ கேட்டீங்க, சிபிஐ ஏற்றுக்கிட்டீங்க, உங்கள் ஸ்டாண்ட் என்ன? பிஜேபியோட கூட்டணியா அதிமுக கூட்டணியாலாம் நீங்கள் சொல்லி ஆகணுமே. நீ அப்படியே பூசி பேருங்களாம் பேச முடியாதுல்ல, பதில் சொல்லி ஆகணும். அது ஆமாம்,
அப்ப விஜய் அவர்கள் சர்வைவ் ஆகணும், இதுல இருந்து மீண்டு வரணும்னா ஃபர்ஸ்ட் அவர் வந்து சிபிஐ ரீவோக் பண்ணணும் அப்படிங்கிற பெட்டிஷன் சிபிஐ உச்சநீதிமன்றத்தில் போடணும்.
மிகப்பெரிய 100% கொடுக்கணும்.
அப்படி போடுறதுக்கு ஒரு கட்சி வேணும்.
வேணாம், வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, 100% வாய்ப்பு இல்லை.
அது பிஜேபிக்கு சேலஞ்ச் பண்ற மாதிரி அது வந்து வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நீங்க சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
பொறுத்து வந்து பார்ப்போம் சார். தீபாவளிக்கு முன்னதாக அவர் கரூர் களத்திற்கு சென்று அவர் அந்த பாதிக்கப்பட்ட விக்டிமை ஒரு தனியார் மண்டபத்திலே பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்றும், சிபிஐ விசாரணை எந்த கோணத்தில் செல்லும், அவர் அடுத்த சர்வே ஆகிறதுக்கான வழிகள் என்ன, இது மாதிரியான பல விஷயங்கள் டீட்டெயிலாக உங்களோட அனலிசிஸை பகிர்ந்திக்க ரொம்ப நன்றி.
நன்றி ஐயா, நன்றி.